வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத கும்பம் ராசி பலன். இந்த ஆடி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை முதல் ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை வரை உள்ள ஆகஸ்ட் மாத கும்பராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்கிறது. அன்பர்களே, இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசி பலன். பொதுவாக இந்த கும்பராசி மக்களுக்கு இந்த மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாகவும் பலனுள்ளதாகவும் இருக்கும். இருப்பினும் இரண்டாம் பாதியில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மாறி வரும் கால சூழ்நிலையில் உங்களை ஒரு விதத்தில் ஏமாற்றமடைய செய்யலாம் என்பதால் சற்று எதிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் கும்பராசி மக்கள் தங்கள் உடல்நல கவலைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் சார்ந்து சற்று பாதுகாப்பாக இருப்பது நலமாக இருக்கும். உங்களின் வேலையில் நல்ல பலன்களை பெற்று தங்களின் கடின கடின உழைப்பால் நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்கி வாழ்வீர்கள். இந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் தாங்கள் வேலை செய்யும் உத்தியோகத்தில் மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கலாம். மாதத்தின் முதல் பாதியில் கும்பராசி வணிகர்கள் நல்ல சாதகமான பலன் சார்ந்த ஆதாய முடிவுகளை பெறுவார்கள் மற்றும் தங்களின் வணிக சுயவிவரங்களில் நல்ல லாபம் கிடைத்து மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். கும்பராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் வெற்றிகரமான ஒரு மாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மாதத்தின் தொடக்கத்தில் கும்பராசி மாணவர்கள் சரியான இடத்தில் தங்களது படிப்பை கவனிக்கவும் பராமரிக்கவும் வேண்டும். அதிலிருந்து தகுந்த முடிவுகளை பெறுவதற்கு உங்களால் முடியும். மற்றும் கும்பராசி மக்களின் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் மேம்பட்டு இருக்கும். மேலும் இவர்களுக்கு தங்களுடைய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. இந்த மாதம் கும்பராசி மக்களின் குடும்ப உறவுகளுக்கு சாதகமானதாகவும் இருக்கிறது. மற்றும் திருமணமானவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுவார்கள் மற்றும் தங்களின் குடும்ப உறவை அன்பான வழியில் வழிநடத்தி விரும்பத்தக்க பலன்களையும் பெறுவதற்கான புரிதலையும் சந்தோஷத்தையும் அடைந்து நலமாக வாழ்வீர்கள் என்று நம்பலாம். இந்த மாத தொடக்கத்தில் கும்பராசி வணிகர்கள் தொடர்புடைய செயல்பாடுகள் தொடர்பாக வெளிநாடு செல்ல அல்லது வெளிநா வெளி மாநிலம் செல்ல வெளியூர் செல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. கும்பராசி மக்கள் தங்களின் நிதி மற்றும் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்குரிய முன்னெச்ச முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கவனித்து உடனுடன் எடுக்க வேண்டும். கும்பராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மாதம் மிகவும் சாதகமாக உங்களுக்கு இருக்கும் என்று நம்பலாம். பத்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்ந்து தேவகுரு வியாழனுடன் சேர்ந்து பத்தாம் வீட்டின் மீது பார்வையை செலுத்துகிறார். இதனால் தங்கள் பணியெடுத்த நல்ல சூழ்நிலையை அவர் ஏற்படுத்துவார். உங்கள் செயல்பாடுகளும் பலமும் பலனும் இருக்கும். மேலாதிக்கம் உயரும். தங்களுடைய அதிகார பலம் மேம்படும். மேலும் தங்களின் வேலை திறமையாக மற்றவர்களால் உங்களது மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். கும்பராசி மக்கள் செய்யும் வேலைகளில் உங்களின் அனைத்து முயற்சிகளும் ஒட்டுமொத்த வேலை நிலையை பலப்படுத்தும். உங்களின் மூத்த அதிகாரிகள் உங்களின் ஒட்டுமொத்த பணி வெளியீட்டில் நல்லதொரு மகிழ்ச்சி அடைவார்கள். மற்றும் நீங்கள் அதிலிருந்து தேவையான வெகுமதிகளை நீங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் தங்களின் பத்தாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு மாறுகிறார். இதனால் தங்களின் வேலை மாற்றத்தில் ஓரளவு வெற்றி கிடைக்கும் சூழல் இருக்கிறது. உங்களின் தற்போதைய வேலை நிலைக்காக நீங்கள் நீண்ட நாட்களாக காத்திருந்தால் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு அரிதான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜாக்கிரதையாக இருந்து கவனமாக இருந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கும்பராசி மக்கள் தங்களின் வேலையில் மாற்றத்தை உறுதி செய்யவும் இது ஏற்ற காலமாக இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். மற்றும் வேலை மாற்றங்கள் கும்பராசி மக்களுக்கு இந்த நேரம் ஏற்றதாக இருக்கும். மேலும் இந்த சூழ்நிலையை இரு கைகளாலும் ஏற்றுக்கொள்ள தாங்கள் முயற்சிக்க வேண்டும். விட்டு விடாதீர்கள் சூழ்நிலையை. இந்த மாத தொடக்கத்தில் சூரியன் ஆறாம் வீட்டில் அமர்வதால் அரசு துறையில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் சூழல் இருக்கிறது. நீங்கள் முயற்சி செய்தால் அதை வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களை அடையும். இவை யாவும் உண்மையானவை என்பதை முதலில் நீங்கள் நம்ப வேண்டும். மற்றும் அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இது லாபகரமான காலமாக இருக்கும். கும்பராசி தொழிலதிபர்களுக்கு இந்த மாத தொடக்கம் பலன் தரும் மாதமாக இருக்கிறது. புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் ஏழாவது வீட்டில் தங்கி ராசியின் அதிபதியான பிற்போக்கான சனியின் பார்வையுடன் செயல்படுகிறார்கள். செவ்வாய் நான்காவது வீட்டில் அமர்ந்து அவர்களை பார்ப்பதும் கும்பராசி மக்களின் வியாபாரத்தில் புதிய சேர்க்கைகள் இருக்கும் மற்றும் சில புதிய தொடர்புகள் வியாபார முன்னேற்றத்திற்கான மூலம் கும்பராசி மக்களுக்கு லாபம் கிடைக்கும் சூழலும் இருக்கிறது. ஆகஸ்ட் பதினாறு முதல் சூரியன் ஏழாவது வீட்டில் நுழைகிறார். மேலும் தங்களின் வணிகங்களை முன்னோக்கி மற்றும் முழுமையான முன்னேற்றத்தின் பாதையில் உங்களை கொண்டு செல்ல அவர் உதவுவார். இதனால் கும்பராசி மக்களின் வணிக சுய விவரங்களில் நல்ல வெற்றியையும் அதனால் நல்லதொரு பண ஆதாயத்தையும் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. கும்பராசி மக்களுடைய பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் நிதி ரீதியாக மிதமான முடிவுகளை நீங்கள் பெறுவீர்கள். இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் பண சேமிப்பில் சில பிரச்சனைகள் ஏற்படும். கும்பராசி மக்கள் செலவு செய்யும் பணத்தில் குறையில்லாமல் வசதியாக இருப்பா இருப்பார்கள். மேலும் என்ன செய்வது, பணத்தை எப்படி முதலீடு செய்வது என்பது பற்றி இவர்களுக்கு தற்சமயம் புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். மனக்குழப்பத்தால் அல்லாடுவார்கள். இதனால் இவர்கள் சில குழப்பங்களில் நிலை கொண்டு நிலை கொண்டு இருப்பார்கள். இந்த நேரத்தில் முழுமையாக எதை பற்றியும் ஆராயாமல் மற்றவர் கூறும் இடத்தில் பணத்தை செலவழிக்கலாம் என்று நினைத்து செலவழிக்காதீர்கள். சூரியன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் பன்னிரெண்டாம் வீட்டில் பார்வை இருப்பதாலும் செலவுகள் உயரும் தன்மையில் இருக்கிறது. இருப்பினும் செவ்வாய் ஆறாம் வீட்டில் அமர்ந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் வருமானம் உங்களுக்கு உயரும். அதே நேரத்தில் உங்களின் செலவுகளை விட அதிகமாக வரும் வருமானத்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் தினசரி வருமானம் உயரும். இருப்பினும் மாதத்தின் இரண்டாம் பாதி மற்றும் குறிப்பாக கடைசி காலம் உங்களுக்கு மிகவும் சவாலானதாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் கும்பராசி மக்களின் நிதி நிலைமையை அசைக்கக்கூடிய செலவுகளில் பெரும் உயர்வு இருக்கும். எனவே தங்களின் நிதி நிலை மோசமடையாமல் இருக்க தங்களின் செலவுகளை கட்டுப்படுத்துவது பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். அது சார்ந்து நீங்கள் திடமான முடிவு எடுக்க வேண்டும். அதனால் நீங்கள் நலமாக வாழ முடியும். எந்த வகையான முதலீட்டிற்கும் இது நல்ல நேரமாக இருக்காது. இருப்பினும் சிந்தித்து செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே அதில் அதிக கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பை சார்ந்தது உங்களிடம் உங்களுடைய நுட்ப அறிவு தேவை. கும்பராசி மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மாதம் தங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்த கவனம் தேவைப்படுகிறது. இரண்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதும் எட்டாம் வீட்டில் கேது நிற்பதும் உணவு பழக்கங்களில் நல்ல கவனம் தேவை. மற்றும் உங்களின் குடும்ப மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் என்ன வகையான உணவு சாப்பிட வேண்டும், உணவை எப்போது எடுத்துக்கொள்ள வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்பது முக்கியமாக அறிந்து செயல்பட வேண்டும். எனினும் உங்களின் கவனக்குறைவு மனப்பான்மை மற்றும் உணவின் மீதான அலட்சியம் அல்லது சரியான உணவை பின்பற்றாத காரணத்தால் கும்பராசி மக்கள் நோய்வாய்ப்பட்டு தங்களின் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய சூழல் இந்த மாதத்தில் இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். மோசமான தரமான உணவு அல்லது பழைய உணவு வயிறு பிரச்சனைகள் மற்றும் உணவு தொடர்பான பிற கவலைகள் உங்களை ஏற்படுத்தும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சரியான கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. சிறிதளவு முன்னெச்சரிக்கைகள் கூட தங்களின் உடல்நலத்தை பராமரிக்க உதவும் என்பதை மறக்க வேண்டாம். இதனால் தங்களின் ஆரோக்கியம் பெருகும். சூரியன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் கும்பராசி மக்களின் நோய் எதிர்ப்பு சக்தி உயரக்கூடிய நூறு நேரத்தில் நீங்கள் உங்களுடைய உணவு வாழ்க்கையில் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் இதனால் தங்களின் நோய்கள் எளிதில் கட்டுப்படுத்தப்படும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் ஆறாம் வீட்டிலிருந்து வெளியேறுகிறார். ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி புதன் ஆறாம் வீட்டிற்கு திரும்புகிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் செவ்வாய் ஐந்தாம் வீட்டிற்கு மாறுகிறார். இந்த நிலைமைகள் தங்களின் வயிற்று பிரச்சனைகள் மற்றும் பிற தொடர்புடைய தொல்லைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். அதை பற்றி சற்று கவனமாக இருங்கள் மற்றும் சரியான நேரத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்வது மிகவும் நலமாக இருக்கும். கும்பராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும் பொழுது உங்கள் காதல் உறவுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் உங்கள் அன்பான காதலருடன் அல்லது காதலியுடன் நெருக்கமாக இருக்கும் சூழல் இருக்கிறது. இது தங்கள் இருவருக்கும் இடையேயான நெருக்கமான உறவை அதிகரிக்கச் செய்யும் மற்றும் கும்பராசி மக்களின் மனம் எனும் வளிமண்டலம் காதல் நிறைந்ததாக இருக்கும்.
நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பை பகிர்ந்து கொண்டு வாழ்வீர்கள். உங்கள் காதலியுடன் உங்கள் திருமணத்தை உறுதிப்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளன. அது உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் மகிழ்ச்சியை தரும். இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையான மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய தன்மையில் காதலர்கள் இருவரும் ஒற்றுமையுடன் செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று புதன் கடகராசிக்கு திரும்புகிறார் மற்றும் அதன் பிற்போக்கு நிலையில் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் பல்வேறு எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாகும் சூழல் இருக்கிறது. சிறிய விஷயங்கள் கூட இரண்டு கூட்டாளிகளுக்கிடையே சச்சரவுகளும் கருத்து மோதல்களும் உருவாகும் சூழல் இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் தாங்கள் பேசக்கூடிய பேச்சில் வன்மை இருக்கக்கூடாது. பேச்சை கட்டுப்படுத்தி பண்புடனும் அன்பு சார்ந்தும் உங்களுடைய அக்கறையுடன் உங்களுடைய பேசுவது முக்கியமாக இருக்கிறது. காரணம், அதிகமாக பேசுவது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே உங்களால் முடிந்தவரை குறைவாக பேசுங்கள், அன்பாக பேசுங்கள், அமைதியாக மெதுவாக நேரத்தை செலவிடுங்கள். ஒருவர் மேல் ஒருவர் உள்ள பாசத்தை வெளிக்காட்டி பழகுங்கள். உங்கள் திருமண வாழ்க்கை பற்றி பேசும்போது சனி தனது சொந்த ராசியில் பிற்போக்கான நிலையில் நிலைநிறுத்தப்பட்டு ஏழாவது வீட்டில் மொத்த பார்வையை அவர் செலுத்துகிறார். இதனால் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் அவர் செயல்படுவார். மற்றும் வேறு வார்த்தைகள் கூறுவதனால் உங்கள் கடுமையான வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கை துணையின் சிக்கலை ஏற்படுத்தும். இந்த மாத தொடக்கத்தில் சுக்கிரனும் புதனும் ஏழாவது வீட்டில் அமர்வதால் தங்களின் காதல் உணர்வும் அதிகரித்து உறவில் சேரும் உணர்வும் உண்டாகும். ஏழாவது வீட்டில் செவ்வாயின் பார்வை உங்கள் துணையுடன் சண்டை அல்லது சச்சரவு சூழ்நிலையை உருவாக்கும். இது விரைவான நேரத்தில் தீர்க்கப்பட வேண்டும். அமைதி காக்க வேண்டாம். உடனுக்குடன் செயல்பட்டு மனக்குறைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அன்று புதன் ஆறாவது வீட்டிற்கு மாறுகிறார். இது திருமண வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கக்கூடிய சூழலை தருகிறார். மேலும் ஆகஸ்ட் இருபத்தஞ்சில் சுக்கிரன் எட்டாவது வீட்டிற்கும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு செவ்வாய் ஐந்தாம் வீட்டிற்கும் சஞ்சரிப்பதால் உறவின் கவனமாகவும் செலவினர் கட்டுப்பாடும் கொண்டு கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். கும்பராசி மக்களுடைய குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வு நிறைந்த மாதமாக இம்மாதம் இருக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான தேவகுரு வியாழன் நான்காம் வீட்டில் செவ்வாயுடன் இருப்பதால் குடும்பத்தில் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய சூழலை மனதில் பதிய வைக்க வேண்டும். அவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். மேலும் அனைத்து உறுப்பினருடைய பரஸ்பர அன்பும் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதற்கு தகுந்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். குடும்ப அங்கத்தினருக்குள் சகிப்புத்தன்மையின் அளவு அதிகரிக்கும். இதனால் ஒருவருக்கொருவர் நன்மைகளை சுற்றி பார்ப்பார்கள். தங்களை சுற்றியுள்ள உறவுகளில் பேதம் பார்க்க மாட்டார்கள். இந்த காலகட்டத்தில் கும்பராசி மக்கள் தங்கள் குடும்பத்தை முறையாக ஒழுங்குபடுத்துவதில் வெற்றியை பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. மற்றும் குடும்ப வருமானத்தில் நல்லதொரு உயர்வை உறுதி செய்யக்கூடிய தன்மையில் கும்பராசி மக்கள் செயல்படுவார்கள். மேலும் இது அனைத்தும் குடும்ப உறுப்பினரிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும். இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் ஒருவருக்கொருவர் ஏதாவது பிரச்சனையால் சச்சரவு ஏற்படும் சூழல் இருக்கிறது. இதனால் கும்பராசி மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றும் யாரிடமும் பொழுதுபோக்கு பொழுதுபோக்க பேசுகிறேன் என்று எதையும் வெளிப்படை வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். கும்பராசிக்கு நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் உங்கள் துணையின் பங்கு அதிகரித்து மகிழ்ச்சியை உருவாக்கும். இது குடும்பத்தில் நேர்மறை மற்றும் மகிழ்ச்சியை உருவாக்கும். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று செவ்வாய் ஐந்தாம் வீட்டிற்கு செல்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் பிள்ளைகள் சம்பந்தமான டென்ஷன்கள் யாவும் குறையும். இந்த நேரத்தில் நன் நன்மை பிறக்கும். உங்கள் சகோதர சகோதரியுடன் நிலையான உறவை உங்களால் அனுபவிக்க முடியும். இதனால் அவர்களும் உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பார்கள். தங்களை உடன் பிறந்தவர்களும் தங்கள் வேலையில் வெற்றி பெற கும்பராசி மக்களுடன் நிற்பார்கள். இது உங்களுக்கு நம்பிக்கை தரும் மற்றும் வேலையில் வெற்றிக்கு பங்களிக்கும் தன்மையில் அவர்களும் செயல்படுவார்கள். கும்பராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது வெறும் வாய் வார்த்தையால் மனிதரை மயக்கும் கில்லாடிகளில் நீங்களும் ஒருவராக இருப்பதில் உங்களுக்கு மகிழ்ச்சியாகும். ஆனால் உங்களுக்கு எதிரில் இருக்கும் நபர் உங்களை புரிந்து கொண்டு அவர்கள் நடக்க முற்பட்டால் தங்களுக்கு ஏமாற்றம் மிஞ்சும். ஆகவே வஞ்சனையின்றி உங்களை சுற்றி உள்ளவர்களின் அன்பை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று தங்களின் குடும்ப பெண்கள் மற்றும் வயது மூத்த பெண்களை போற்றி வணங்குங்கள். உழைக்கும் மக்களுக்கு தகுந்த ஊதியம் கொடுத்து அவர்களின் மகிழ்ச்சியை படுத்துங்கள். யாவும் உங்களுக்கு நன்மையாக நடைபெறும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்ராயல் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.